ராதே கிருஷ்ணா, வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்காங்க பாருங்கள் அப்படிங்கிறதுல நம்ம யாரோட கதையை பார்த்துட்ருக்குறோம்? சுந்தரமூர்த்தி நாயனாரோட கதையை பார்த்துட்ருக்குறோம். சரி, நேற்று என்ன பார்த்தோன்னு ஞாபகம் இருக்கா? நேற்று வந்து பரவை நாச்சியாருக்கும் சுந்தரமூர்த்தி நாயனாருக்கும் கல்யாணம் ஆனிச்சு. நேற்று சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு புதுசாக ஒரு பேர் வந்திருக்கு. என்ன பேர் அப்படின்னு சொல்லி ஞாபகம் இருக்கா? என்ன பேர்? தம்பிரான் தோழர். அதுக்கு முன்னே அவருக்கு ஒரு பேர் சிவபெருமான் வச்சார். அந்த பேர் என்னன்னு ஞாபகம் இருக்கா? என்ன பேர்? அவர்கிட்ட வன்மையாக சண்டை போட்டதுனால அவருக்கு வன் தொண்டர் அப்படிங்கிற ஒரு பேரும் வச்சுருக்காங்க. நம்மளுடைய நம்பி ஆரூரரான சுந்தரருக்கு எத்தனை பேர் இருக்குது. சரி, சிவபெருமானோட அருளாசியினால் பரவை நாச்சியாருக்கும் நம்பி ஆரூரருக்கும் கல்யாணம் முடிஞ்சு ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அந்த சந்தோஷத்துலேயே அவர் என்ன பண்ணார், திருவாரூரில் இருக்கிற சிவபெருமானை பார்க்கறதுக்காக வராரு. அவர் பாட்டுக்கு நேராக கோவிலுக்கு உள்ளார போயிட்டார். அங்கே வந்து விறன்மிண்ட நாயனார் இருந்தார். அவர் கூடவே சில அடியார்களும் இருந்தாங்க. ஆனால் இவர் வந்து சிவபெருமானை பார்க்குற ஆசையில் வந்து யாரையுமே கவனிக்காத போயிட்டாங்க. இது தெரியாத நம்மளுடைய விறன்மிண்ட நாயனார் வந்து சிவனடியார்களுக்கு மரியாதை கொடுத்துட்டு தானே சிவபெருமானை பார்க்கணும், இவர் வந்து சிவனடியார்களே மதிக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரமூர்த்தி நாயனார் மேலே கோபம் வந்துருச்சாம். உனக்கு வந்து சுந்தரமூர்த்தி நாயனார் தானே முக்கியமாக போயிட்டாரு, இந்த சிவனடியார்கள் மேலே வந்து நீ பாராபட்சமாக இருக்கிறதுனால இனிமேல் நான் இந்த கோயிலுக்கே வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஊர் எல்லையவே தொடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணிட்டாரு, உடனே அந்த ஊரை விட்டு வெளியில் போயிடுறாரு. இது தெரிஞ்சதுமே சுந்தரமூர்த்தி நாயனார் வந்து அடியாருக்கும் அடியானாக என்னை சேர்த்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி விறன்மிண்ட நாயனார்கிட்ட போய் பேசிட்டு திருத்தொண்ட தொகை அப்படின்னு அடியார்களுக்கும் அடியேன் அப்படின்னு சொல்லி பாட்டெல்லாம் பாடுறாரு. அதுக்கப்புறமேட்டு சிவபெருமானும் போய் அவர்கிட்ட அவரை சமாதானப்படுத்தி ரெண்டு பேர்த்தையும் ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கிடுறாங்க. அதுக்கப்புறமேட்டு குண்டையூர் கிழார் அப்படிங்கிறவர் வந்து சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு வந்து செந்நெல்லும் பருப்பும் அனுப்பி வைப்பார். அவருடைய தொண்டுக்காக மழை இல்லாததுனால நெல் அனுப்ப முடியல அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலைப்பட்டு சிவபெருமான் கிட்ட போய் சொல்கிறாங்க. சிவபெருமான் என்ன பண்ணிட்டாரு, விடியறதுக்குள்ளார அந்த ஊர் முழுதுமே மறையிற மாதிரி ஆகாயம் அளவுக்கு நெல்லை வந்து அப்படியே கொட்டி தீர்த்துட்டாராம். இந்த அதிசயத்தை பார்த்ததுமே குண்டையூர் கிழார் வந்து என்ன பண்ணார், நம்பியாரூர்கிட்ட சொல் நேரிலேயே சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் சொல்கிறாங்க. அப்போ வந்து அவர் இந்த அதிசயத்தை பார்க்கறதுக்காக வராரு. பார்த்துட்டு இது சாதாரண மனிதர்களால் திருவாரூருக்கு எடுத்துகிட்டு போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு குண்டையூருக்கு பக்கத்தில் இருக்கிற திருக்கோளிலி அப்படிங்கிற ஊரில் இருக்கிற சிவபெருமானை வணங்குறாரு. உடனே இரவோட இரவாக திருவாரூருக்கு அந்த நெல் மலையெல்லாம் வர மாதிரி பண்ணிட்டாரு. யார் யாருக்கு எவ்வளோ நெல் வேணுமோ எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பரவை நாச்சியாரும் சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமேட்டு சுந்தரமூர்த்தி நாயனார் வந்து கோட்புலி நாயனாரோட வேண்டுகோளுக்கு இணங்கி திருநாட்டியத்தான் அப்படிங்கிற ஊருக்கு போகிறாரு. அங்கே போய் அங்கே இருக்கிற சிவபெருமானை வணங்குறாரு. அதுக்கப்புறம் திருவலிவலம் அப்படிங்கிற ஊருக்கு போய் அங்கே இருக்கிற சிவபெருமானை வணங்கிட்டு மறுபடியும் திருவாரூருக்கே வராரு. திருவாரூரில் திருப்பங்குனி உத்திர திருவிழா வருது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு நிறைய பொன் தேவைப்படும் அப்படின்னு பரவை நாச்சியார் வந்து நம்பியாரூரர்கிட்ட சொல்கிறாங்க.
உடனே அவர் என்ன பண்ணுறாரு, திருப்புகலூரில் இருக்கிற சிவபெருமான் கிட்ட சொல்லலாம் அப்படிங்கிறதுக்காக அங்கே போகிறாரு. திருப்புகலூர் போனதுமே ரொம்ப அசதியாகிருது இவருக்கு. உடனே இவர் என்ன பண்ணுறாரு, அங்கே கொஞ்ச நேரம் படுத்துருக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறாரு. பக்கத்தில் வந்து செங்கல்லாம் அடுக்கி வச்சுருக்காங்க. உடனே அந்த செங்கலை எடுத்து தன்னுடைய தலைக்கு வச்சுக்கிட்டு படுத்துக்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் எந்திரிச்சு பார்த்தாக்கா அந்த செங்கல் எல்லாமே அப்படியே வந்து பொற்செங்கலாக மாறிடுது, அதாவது தங்கமாக மாறிடுது. உடனே நம்பியாரூரர் வந்து சிவபெருமானோட திருவருளை வந்து தம்மையே புகழ்ந்து அப்படின்னு தொடங்குற திருப்பதிகத்தை பாடி அந்த பொற்செங்கர்களை வந்து திருப்பனையூருக்கு எடுத்துகிட்டு போகிறாரு. அந்த ஊர் எல்லையிலேயே சுந்தரருக்காக சிவபெருமான் காத்துட்ருக்கிறாரு, எப்போ வருவார்னு. அவர் வந்ததும் அவருக்கு காட்சி கொடுத்தாரு. உடனே நம்பியாரூரர் வந்து அப்படியே நிலத்துல விழுந்து வணங்கி ஆடுமாறு வல்லார் அவரே அழகியரே அப்படின்னு சொல்லி முடிகிற மாதிரி ஒரு பதிகத்தை பாடுறாரு. அதுக்கப்புறம் அந்த ஊர் மக்கள்கிட்ட அந்த பொருள் அந்த பொற்செங்கலை கொடுத்து பரவையார்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறமேட்டு தான் மட்டுமே திருவாரூர் கோவிலுக்கு போய் அங்கே இருக்கிற சிவபெருமானை வணங்கிட்டு பரவையாரோடு மகிழ்ச்சியாக இருக்கார். நாளைக்கு எங்கெங்கே போக போகிறாரு அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.